Ranipet மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் பழனி அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டார். மகளிர் தினத்தை முன்னிட்டு சிஎம் அண்ணாமலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தாய்மை போற்றும் விதமாக கலை நிகழ்ச்சியை நடத்தினர்.
பரிசை பெற்றுக் கொள்ளலாம். அதை பார்த்து சந்தோஷப்படும் முதல் மனிதன் நான் தான். ஆனால் அதே சமயத்தில் இறையனாரும் எம்பெருமானும் முருகுவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ் சங்கத்திலே
அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி மகளிர் தின மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர்கள் கோபால், அன்பரசு, மோகனா சண்முகம், கணேசன், சுசீலா, லோகேஸ்வரி, ராதா, தீபா, அரசி, ஆஞ்சநேயன், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஆனந்தன், நகராட்சி பணி ஆய்வாளர் மனோஜ்குமார் மற்றும் நகராட்சி பணியாளர்கள், கல்லூரி மாணவிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.